Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான கார போண்டா தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு கப் அளவு இட்லி மாவு எடுத்திருக்கேன். இட்லி மாவு வச்சு தான் இன்றைக்கி கார போண்டா சூப்பராக செய்ய போகிறோம். இதை இப்போ மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். ரொம்ப புளிச்ச மாவாக எடுத்துக்காதீங்க. ஒரு ஒரு நாள் அல்லது ரெண்டு நாள் மாவு மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இட்லி மாவு அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, இது ரெண்டையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த அந்த பூண்டு மிளகாய் பேஸ்ட்டை இந்த இட்லி மாவில் சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துடலாம். நம்ம கண்டிப்பாக கடலை மாவு சேர்த்துக்கணும். ஏன்னா வெறும் இட்லி மாவில் செஞ்சோம் அப்படின்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும் போண்டா. அதனால கடலை மாவு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே இட்லி மாவில் உப்பு இருக்கும், அதனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துடலாம். பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம போண்டா செஞ்சிடலாம். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எடுத்து போட்டுடலாம். கையிலேயே எடுத்து போட்டுடலாம். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடணும். நமக்கு இட்லி மாவு அப்படின்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாகவே வெந்துடும். அதுவே வந்து மேலேருந்து வரும். கொஞ்ச நேரம் வெந்ததுக்கு பிறகு நம்ம கரண்டி போடலாம். உடனே போட்டுறக்கூடாது. பாருங்கள், அதுவே மேலேருந்து வந்துருச்சு. பாருங்கள் பாருங்கள் இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வெந்து வரணும். இப்போ எடுத்துடலாங்க.
இப்போ மீதம் இருக்க மாவையும் அதே மாதிரி நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சிடலாம். பாருங்கள், இந்த போண்டாவும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு சூப்பரான கார போண்டா ரெடி ஆகிடுச்சுங்க. இட்லி மாவு இருந்தது மட்டும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு பத்தே நிமிஷம் தான் அந்த போ போண்டா ரெடி பண்ணிடலாங்க. சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் சட்னி கூடவும் தொட்டு சாப்பிட்லாம், இல்லை அப்படியே கூட சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பாருங்கள், மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். ஆனால் கண்டிப்பாக கடலை மாவு சேர்த்துருங்க. வெறும் இட்லி மாவில் செஞ்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக எண்ணெய் குடிக்கும். இந்த மாதிரி ஈஸியாக ருசியாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.